One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவங்களோட சிறப்பு என்னங்கிறத பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ யாராவது ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுறவங்க, சேட்டை பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தோன்னே கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? அமாவாசையில் பிறந்த எவன்டாடா அப்படின்னு கேட்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசையில் பிறந்தாலே ரொம்ப வாழ்க்கையை இருண்டு போன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் பிறந்தாலே ரொம்ப பிரகாசமாக வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா சார்?
கண்டிப்பாம்மா, இது ஓரளவுக்கு உண்மை இருக்க தான் செய்யுது. அதுக்குன்னு அந்த சேட்டை பண்ணுறவங்கள அமாவாசையில் பிறக்காங்க அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து திதிகளை சொல்கிறாங்கல்ல, பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டின்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் அதான் சம வடமொழியில் ஒன்று ரெண்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ பதினைந்தாவது திதி அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒன்று பௌர்ணமியாக வரும் அல்லது அமாவாசையாக வரும். இப்போ அமாவாசை முடிஞ்சோன்னா ஒரு ஒரு பிறை அப்படியே வளர்பிறை வளர்ந்துட்டு வரும். pournami முடிஞ்சோன்னா தேய்பிறை ஆரம்பிச்சிடுது இல்லையா? இது ரெண்டுமே ஜங்ஷன் ஆகிற இடம் இல்லையா? இது முடிஞ்சு வளர்ப்பிறையும் தேய்பிறையும் தொடங்கக்கூடிய இடம் தான் வந்து அமாவாசை pournami அப்படிங்கிற திதிகள். பொதுவாகவே அமாவாசையில் பிறந்தவர்களும் பௌர்ணமியில் பிறந்தவர்களும் ரொம்ப அதிக திறமையானவர்களாக இருப்பாங்க. அது பாசிட்டிவாக இருக்காங்களா நெகட்டிவ் துறையில் இருக்காங்களாங்கிறது வேறு விஷயம், அதை நம்ம விட்டுடுவோம், அதை இப்போதைக்கு பேசக்கூடாது. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வந்து இருட்டு நாள், அது வந்து ஒரு பட்சத்தோட, பட்சம்னு சொல்கிறத விட ஒரு பிறையோட தொடக்கம் இல்லையா, வளர்ப்பிறையோட தொடக்கம். பௌர்ணமிங்கிறது தேய்பிறையோட தொடக்கம். அப்போ இரண்டு நாட்களுமே பார்த்திங்கன்னா அந்த திதியில் பிறக்கிறவங்களுக்கு வந்து பெரிய சிறப்பு என்னென்னா இந்த திதி சூனியம்னு ஒரு கான்செப்ட். அதை நம்ம பின்னாடி சில நிகழ்ச்சிகளை பேசலான்னு இருக்கோம். நீங்கள் பிறக்கிற திதி இருக்கு இல்லையா, பிரதமை, அந்த மாதிரி இந்த திதியில் பிறந்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு ராசி அந்த இதுக்கு தகுந்த மாதிரி அந்த திதிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு ராசி, ரெண்டு ராசி, சில இடங்களில் நாலு ராசிகள் கூட சூனியமாயிடும். சூனியம்னா என்ன? வெறுமை தானே. அந்த ராசிக்குரிய கிரகம் எங்கே இருக்கோ அந்த இடமும் செயலிழந்து போயிடும், அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகமும் செயலிழந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடத்தில் அது ஒரு பார்ட்டு. பட் அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறது வேணாங்கிறது வேறு விஷயம். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல, ஒரு நாலஞ்சு அவியல் பொரியல் அப்படின்னு இருக்குது. அதில் ஒரு பொரியல் இல்லைன்னா சாப்பாட்டை மிச்சம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? சாப்பாட்டுக்கு வந்து உப்பு, மிளகா, புளி, காரம் இது ரொம்ப முக்கியம். இதை தவிர மற்றபடி பொரியல், கூட்டு, ஊறுகாய் இல்லாட்ட கூட சாப்பிட்டு வந்துடலாம்ல. அது மாதிரி இந்த திதி சூன்யத்தை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு பேசுகிறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா அமாவாசை திதியில் பிறந்தவர்களுக்கும் pournami திதியில் பிறந்தவர்களுக்கும் திதி சூனியம் அவர்களுக்கு கிடையாதுங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு எக்ஸம்ஷன். அப்போ அமாவாசையும் உயர்ந்த திதி தானே, பௌர்ணமியும் உயர்ந்த திதி தானே.
ஆமாம்,
அடுத்தது நல்ல சுபகாரியம் தொடங்கும்போது என்ன சொல்லுவாங்க?
பௌர்ணமியில் தொடங்கும்.
அமாவாசை அமாவாசையில் தொடங்குவாங்க சுபகாரியங்கள்.
அதாவது வந்து நம்ம என்ன கூட முன்னோர்களுக்கு வந்து விரதம் இருக்குது அதெல்லாம் சொன்னால் கூட அது ஒரு சுப நாள் தான் அமாவாசை. அமாவாசையில் தொடங்கலாம் நல்லதும்பாங்க, பௌர்ணமியில் தொடங்குறதும் நல்லது. ஏன்னா இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அவ்வளோ சிறப்பு இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சத்தோட தொடர்புடையது. ஏன்னா இருட்டு வெளிச்சமும் இணை பிரியாத ஒன்று தானே. இருட்டுலேயும் வெளிச்சம் இருக்கும், வெளிச்சத்துலேயும் இருட்டு இருக்கும் இல்லையா? அப்போ வெளிச்சத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இருட்டு இருக்கிறதுனால தான் பக்கத்தில் வெளிச்சம் இருக்குது, ஆ இல்லையா? அப்போ இருட்டுங்கிறது வெளிச்சம்னு ஒன்று இருக்கிறனால தானே இருட்டு இருக்கிறது தெரியும். அப்போ ரெண்டுமே ஒன்றோட ஒன்று ஒட்டி தான் பயணிச்சுக்கிட்டே வரும். அப்போ அமாவாசை அப்படிங்க பார்க்கும்போது அது நம்ம எல்லாமே என்ன நினைக்கிறோம்னா, முன்னோர்களுக்கு ஒரு திதி கொடுக்கறதுக்கும் முன்னோர்களுடைய நினைவுகளை அனுசரிக்கிறதுக்கும் நல்ல நாள் அப்படின்னு நினைக்கிறோம். நாமளாக பிரித்து வச்சுக்கிறது தான். அதே போல் pournami அப்படின்னு வரும்போது அது எல்லாத்துக்குமே ஒரு சுபகாரியமாக எடுத்துக்கிறோம். பௌர்ணமினாலே பிரகாசம், அமாவாசைனாலே இருட்டு அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்படி இல்லை. இருட்டில் சில பேர் பலமானவர்கள், வெளிச்சத்தில் சில பேர் பலமானவர்கள். அப்படி தான் நம்ம எடுக்கணும். பகலில் வந்து காக்கைக்கு அதிகமாக கண்ணு தெரியும், அது போய் என்ன பண்ணும், ஆந்தையை கொத்தி டிஸ்டர்ப் பண்ணி விட்டுடும். ஆந்தைக்கு இரவில் ரொம்ப நல்லா கண்ணு தெரியுங்கிறதுனால அது வந்து காக்காவை அப்போ கொத்தி டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல. மகாபாரதத்தில் அஸ்வத்தாமன் கதையோடு ஒட்டி சொல்லப்படக்கூடிய ஒரு கதை இது. அப்போ அமாவாசையில் பிறந்தவர்களும் அளவுக்கு அதிகமான திறமை மிக்கவர்கள், பௌர்ணமியில் பிறந்தவர்களும் அளவுக்கு அதிகமான திறமை மிக்கவர்கள். இது வெறும் திதியை மட்டும் வச்சு பார்க்கும்போது, மற்றபடி அவங்க ஜாதகத்தில் கூட இதர அமைப்புகள்லாம் பார்த்து தான் பேசணும் அப்படிங்கிறதுனால. அப்போ அமாவாசையில் பிறக்கிறவங்க நிறைய பேரோட பெரிய நம்மளுடைய மகான்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பிறந்த திதி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தீங்கன்னா, அப்போ அமாவாசையில் பிறந்தவர்கள்லாம் மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகளே நிறைய பார்க்கலாம். எல்லா துறையிலும் சார்ந்தவர்கள் இருப்பாங்க. பௌர்ணமியில் பிறக்கிறவங்களும் ஒரு பக்கம் இருப்பாங்க. பௌர்ணமியில் பிறந்தவங்களும் வந்து சில இடக்கு முடக்கான வேலை பண்ணுவாங்க. அமாவாசையில் பிறந்தவர்களும் நல்ல வேலையும் பண்ணுவாங்க. ஏன்னா ஜாதகத்தோட மற்ற அமைப்பை பிறந்தது. கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, ரெண்டுமே திறமை மிக்கவர்கள் அப்படி ரெண்டு திதியில் பிறந்தவர்களும் திறமை மிக்கவர்கள் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த வெளிச்சத்தோடையும் இருட்டோடையும் தொடர்புடைய ஒரு விஷயம்னு சொல்லும்போது அங்கே சந்திரன் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது, இரத்த ஓட்டத்தை குறிக்கிறது. அப்போ அமாவாசை pournami இது போன்ற தினங்களில் வந்து அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா மனிதர்களோட ரத்த ஓட்டம் இருக்குல்ல, இது வந்து ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப குறைவாக இருக்கும். இது அமாவாசை பௌர்ணமியில் இதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் கடல் அலைகள் இருக்குல்ல, இந்த ஓத ஏற்றம் ஓத இறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் சில பேர் இருக்காங்க இல்லையா, அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனநிலை, மெமோரி அந்த மாதிரி சில பாதிக்கப்படும் போது அன்னைக்கு வந்து அவங்களுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இது ரத்தத்தோடையும் மனதோடையும், ஏன்னா ரத்தம்ங்கிறது செவ்வாய், ரத்த ஓட்டத்தை குறிக்கக்கூடியது வந்து சந்திரன் இல்லையா. இதை ஒட்டி வரும்போது பார்த்திங்கன்னா இதுதான் சந்திரனுடைய பதினைந்து நாள் தேயறதும் பதினைந்து நாள் வளர்றதும் தான் இந்த அமாவாசை பௌர்ணமியோட தொடக்கம், எண்டு எப்படின்னாலும் வச்சுக்கலாம். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது தான், அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடக்கம் எங்கே ஆரம்பிக்குதோ அதுக்கு கொஞ்சம் முன்னாடி முடிவு இருக்கும். முடிவு எங்கே இருக்கோ அதை உடனே தொடக்கம் ஆரம்பிக்கும். மேஷம் தொடங்கிறதுக்கு முன்னாடி மீனம் இருக்கு இல்லையா? இது மாதிரி தான் தொடக்கத்துக்கும் முடிவுக்கும் எப்போதுமே. அதான் அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. ஆதி அந்தம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆதின்னா தொடக்கம், அந்தம்னா முடிவு. அப்போ ஒரு பாடலை எழுதும்போது கடைசி வரி என்ன முடியுதோ அதையே நீ வந்து ஆதியாக, அந்தத்தை ஆதியாக கொண்டு தொடங்குவது அந்தாதி, அபிராமி அந்தாதிலாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதுபோல் பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் இவ்வளோ சிறப்பு இருக்குது. வேறு என்னவோ கேட்டிங்களா, அதை கேளுங்க.
இப்போ இதுக்கு வந்து பரிகாரமாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணால் அவங்களாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா, அது உண்மையா சார்?
இல்லை, காதல் திருமணம்ங்கிறது என்டையர்லி அது வேறு கான்செப்ட். அதாவது எப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை குறிக்கிறது காதல், ஏழாம் இடத்தை குறிக்கிறது திருமணம். இது ரெண்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு பதினோராம் இடத்தை நம்ம பார்ப்போம். அடுத்தது குடும்பம்னு ஒன்று அமையும்ல. இப்போது ஒரு பொண்ணுக்கு திருமணமானால் அவள் ஒரு வீட்டுக்கு மருமகளாக போவாள் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வரும். இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்தை குறிக்கிறது. அப்போ ஒரு காதல் அப்படின்னு சொல்லும்போது ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் சம்பந்தப்படும் போது காதல் அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும் காதல். இந்த காதல் ஏழாம் இடத்தோட முடிவு வரும்போது இந்த ஐந்து ஏழு சம்மந்தப்படும் போது காதல்ங்கிறது, காதல் திருமணம்ங்கிறது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இந்த ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சில நேரங்களில் பகையாக போகுது பார்த்தீங்களா? அப்போ காதல் தொடங்கி அந்த காதல் ஃபெயிலியராக முடியறதும் வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு ஐந்தாம் அதிபதி பாதகஸ்தானம், ஏழாம் இடம். இப்போ உப இலக்கணங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கும். இப்போ ஐந்தாம் அதிபதி போய் அங்கே உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு காதல் தோல்வியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி வந்து எப்போதுமே இந்த இயல்பை மாற்றக்கூடிய ஒரு கிரகம். அப்போ ஏழாம் இடத்துல சனி இருந்தால் குலவிரோத திருமணம் அப்படின்னு சொல்கிறான். குலவிரோத திருமணம்னா நாம் இது வரைக்கும் சார்ந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கல்ச்சரை விட்டு கொஞ்சம் மாறி திருமணம் பண்ணிப்போம். அது வேற்று சமூகமாக இருக்கலாம், ஒரே சமூகத்தில் வேற்று பிரிவாக இருக்கலாம், இல்லை அங்கேயும் காதல் வந்துடலாம் இல்லையா? அப்போ காதலுக்கு பல காரணம் உண்டு. அப்போ அமாவாசையிலையும் pournami பிறந்தவங்க அத்தனை பேரும் காதல் திருமணம் பண்ணிக்கலான்னா அது வந்து சாத்தியம் கிடையாது. கட்டுப்படுத்த முடியாத பசி இருக்குது. நம்ம எதை சாப்பிட்ணுமோ நம்மளுடைய அன்றாட உணவுகளை சாப்பிடுவோம் இல்லையா? ரொம்ப பசின்னா ஒரு பிஸ்கட் சாப்பிட்லாம், கொஞ்சம் ஜூஸ் சாப்பிட்லாம், ஏதாவது ஒரு பழம் சாப்பிட்லாம். பசி அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பனம்பழத்தை சாப்பிட்டு வயிறை நிரப்பிக்கிட்டா, பனம்பழத்தை அதிகமாக சாப்பிட்டா அதுலேருந்து பித்தம்னு ஒன்று வரும்ல, மயக்கடிச்சு கீழே விழுவோம் இல்லையா? அதுவாக இருந்தாலும் அளவோடு சாப்பிட்ணும். ஸோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காக இன்னொரு பிரச்சனையை எடுத்து தலையில் மாட்டிக்கக்கூடாது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னா அந்த பிரச்சனையை மட்டும் தீர்க்கக்கூடாது, அதுக்கான காரணமும் என்னென்னு அறிந்து தீர்க்கணும். அப்போ இதுக்கு இது தீர்வு அப்படிங்கிறது முடிவல்ல. காதல் திருமணம்ங்கிறது அது வேறு கான்செப்ட். அதுக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கும் சம்மந்தம் இல்லை. அமாவாசையில் பிறந்தவங்களும் காதல் திருமணம் பண்ணியிருக்கலாம், pournami யில் பிறந்தவங்களும் இருக்கலாம், மற்ற பதினாலு திதி இருக்குது பாருங்கள், அதில் பிறந்தவங்களும் காதல் திருமணம் பண்ணியிருக்கலாம், அதில் உள்ளவங்களுக்கும் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம். அது அப்படி இல்லை, ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அவர்களுக்கு காதல் திருமணமா இல்லை கல்யாணம் ஆகி ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்களா சாகுற வரைக்கும் அப்படி பார்க்குறது, இல்லை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே முறிந்து போகிறதா, இல்லை கல்யாணம் ஆகி முறிஞ்சு போகிறது, நிறைய இருக்குது இதில் விஷயங்கள். அது வந்து ஒரு இந்த திதியை மட்டுமே வச்சு சொல்ல முடியாது. இப்போ அமாவாசைக்கும் பௌர்ணமியில் பிறந்தாங்கன்னா காதல் திருமணம் பண்ணிக்கங்கன்னா இது என்ன கதையாக இருக்குது? உங்கள் ஊரில் உள்ளவங்களாம் உங்களை மாதிரியே இருப்பாங்களா? உயரமாக இருக்க மாட்டாங்களா? குள்ளமாக இருக்க மாட்டாங்களா? குண்டாக இருக்க மாட்டாங்களா? எவ்வளோ இருக்குல்ல. அது நிறைய தீர்வுகள் இருக்குது. அது ஒரு பார்ட்டு. இந்த ஊரில் உள்ளவங்களோட கல்ச்சர் கிட்டத்தட்ட ஒத்து போகும், அவ்வளோதான். காதல் திருமணம் அதுக்கு தீர்வே கிடையாது. காதல் திருமணம் வேறு, அமாவாசை பௌர்ணமி திதிகள் அப்படிங்கிறது வேறு. அது ரொம்ப தெளிவாக இருக்குது. இதுக்கு அது பரிகாரம் அல்ல. அது எப்படி பரிகாரம்? ரெண்டு திதியில் பிறக்கிறது சிறப்புன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு என்னத்துக்கு போய் பரிகாரம்? பாதிப்புக்கு தானே பரிகாரத்தை தேடணும், பலத்துக்கு எதுக்கு போய் பரிகாரத்தை தேடணும்? அப்படி தான் பார்த்துக்கணும்.
அமாவாசை பௌர்ணமியில் பிறக்கிறதே ரொம்ப சிறப்புனும், அதுவும் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தா திதி சூன்யம் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்கிறதையும் ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். இந்த தகவலை எங்களிடம் ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, அமாவாசையில் பிறந்தாலே வாழ்க்கை ரொம்ப இருட்டாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இல்லை, அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஷார்ப்பாகவே இருக்கும், அறிவு கூர்மை அதிகமாகவே இருக்குங்கிறத சார் ரொம்ப தெளிவாகவே சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.